வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தொடர் தோல்வி எதிரொலி, நாடு திரும்பிய இங்கிலாந்து வீரர்கள், அதிர்ச்சியில் ரசிகர்கள். அதாவது இந்திய அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி நூற்றி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் பெரிய தோல்வியை சந்தித்தது. இதனையடுத்து அந்த அணியானது இந்தியாவை விட்டு வெளியேறியிருக்கிறது. டெஸ்ட் தொடருக்கு நடுவே இங்கிலாந்து அணி வெளியேறி இருப்பது குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அந்த அணியின் கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் மற்றும் பயிற்சியாளர் பிரண்டன் மெக்கல்லமும் ஆகியோர் தான் இந்த முடிவை எடுத்ததாக கூறப்படுகிறது. அதாவது இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து அணிகள் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் மோதி வருகிறார்கள். இந்த தொடரில் முதல் இரண்டு போட்டிகள் முடிவடைந்து இருக்கிறது. அதே போல முதல் போட்டியில் இங்கிலாந்து அணி இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியில் நூற்றி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. தற்போது டெஸ்ட் தொடரானது ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமநிலையிலும் உள்ளது. மூன்றாவது டெஸ்ட் போட்டி இன்னும் பத்து நாட்கள் கழித்துதான் துவங்க உள்ளது. இதனையடுத்து இந்திய வீரர்கள் ஓய்வெடுக்க தங்களது வீடுகளுக்கு சென்று இருக்கிறார்கள். அதே போல இங்கிலாந்து அணி இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உள்ள இந்த தொடரில் பங்கேற்று இருக்கும் நிலையில் அந்த அணி மீண்டும் இங்கிலாந்து சென்றுவிட்டு இந்தியா திரும்புவது என்பது மிகவும் கடினமான காரியம். அவர்கள் இந்தியாவிலேயே தங்கியிருப்பார்கள் என்று எதிர்பார்த்த நிலையில் இங்கிலாந்து அணி ஐக்கிய அரபு அமீரகத்தைச் சேர்ந்த அபுதாபி நகரத்துக்கு சென்று உள்ளது. இந்த பத்து நாட்களுக்கு அங்கேயே தங்கி ஓய்வு எடுப்பதுடன் அங்கு இருக்கும் கிரிக்கெட் மைதானத்தில் பயிற்சி செய்யவும் திட்டமிட்டு இருக்கிறது இங்கிலாந்து அணி. பொதுவாக வேறு நாட்டுக்கு டெஸ்ட் தொடரில் ஆடச் செல்லும் அணிகள் அந்த நாட்டின் சூழ்நிலைகளுக்கு தாங்கள் பழக வேண்டும் என்பதாலேயே அங்கேயே கூடுதல் நேரம் செலவிட முயற்சி செய்வார்கள். ஆனால் இங்கிலாந்து அணி இனி இந்தியாவில் வசதிகள் போதாது என்றும் நாம் எதிர்பார்க்கும் வகையில் பயிற்சி செய்ய முடியாது என கருதுவதால் இந்தியாவை விட்டு அபுதாபி சென்று இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.